நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
லைன்ல மூவ் பண்ணுங்க மேம்.
இஸ்லாம். இவ்வாறாக அனைத்து மதங்களும் போதிப்பது போற்றி பாதுகாப்பு.
மதிப்பிற்குரிய தயாநிதி மாறன் அவர்களே, 110வது வார்டு உறுப்பினர், தலைவர், பெருநகர சென்னை மாநகராட்சி பணிகள் நிலைக்குழு மதிப்புக்குரிய நே சிற்றரசு அவர்களே, 9வது மண்டல குழு தலைவர், பெருநகர சென்னை மாநகராட்சி மதிப்புக்குரிய ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி செயலாளர் திரு வினோத் வேலாயுதம் துறை மதிப்புக்குரிய ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர், ஆணை இணை இயக்குனர் குழந்தைகள் நலன் சமூக நலத்துறை மதிப்புக்குரிய எஸ் ரூத் வெண்ணிலா அவர்களே, பெற்றோர்களே, ஆசிரியர்களே மற்றும் மாணவ செல்வரே, அனைவரையும் இந்நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்குமாறு அவர்களை அன்போடு அழைக்கிறோம். சமூக கழக செயலாளர் நிகழ்வு சிறக்க உதவிய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி.
நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களையும் துறையின் செயலர் அவர்களையும் இந்த விழாவை சூப்பராக ஏற்பாடு பண்ண உங்களுடைய ஹெச்எம்க்கும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பெஷல் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்துடலாமா? பள்ளியில் ஏன் நடத்தணும்னா நீங்கள் தான் தூண்கள். ஸோ உங்கள் மனசில் இந்த விஷயங்களை பதிக்குது. ஸோ சமூக நலத்துறை சார்பாக நம்ம நிறைய திட்டங்கள் செஞ்சுட்டு வரோம்.
Super, thank you. இப்போ நம்ம கமிஷனர் மேடம் நிறைய விஷயம் பேசினாங்க இல்லையா? ரொம்ப முக்கியமாக தமிழுக்கு என்னென்ன செய்யுது, பெண்களுக்கு என்ன செய்யுது, என்ன செய்யுது எல்லாம் சொன்னாங்க. ரொம்ப ரத்ன சுருக்கமாக அழகாக சொன்னாங்க. ரீச் ஆயிருக்குன்னு எனக்கு கேட்கணும். இப்போ ஒரு இடத்துல வந்து பெண்ணை உங்கள் கூட படிக்கிற ஒரு சகோதரின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்க அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து நினைக்கிறாங்க, பேரண்ட்ஸ் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. 18 வயசு ஆகலை அந்த பொண்ணுக்கு. எந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணணும்? யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க.
சத்தம் போதல. சூப்பர். இதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும்.
முதியோருக்கு எல்லாரும் எழும்பி நிற்கிறீங்களாம்மா? உறுதிமொழி அட்டை எல்லார் கையிலும் இருக்குல்ல? உறுதிமொழி எடுத்துக்கணும். எடுத்துக்கிறது அல்ல, அப்படியே மனசுல ஒவ்வொரு வார்த்தையுமே. அம்மா, குடிமகளாகிய நான் முதியோர்களை குடும்பத்தில் நல்ல முறையில் அரவணைப்போடு பராமரித்திடுவேன். மனோரீதியாகவும் காயப்படுத்தும் தகாத வார்த்தைகளை அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பேன் எனவும் உறுதி கூறுகிறேன். பொது இடங்களான மருத்துவமனை போன்ற இடங்களில் முதியோர்களுக்கு கொடுஞ்செய் எவ்விதத்தில் என உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றிம்மா. எல்லாம் அனைவரும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜெயஸ்ரீ முரளிதரன் IAS அவர்களே, மற்றும் வழங்கி அமர்ந்துள்ள சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையினுடைய ஆணையர் திருமதி அமுதவள்ளி IAS அவர்களே, பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி சாந்தகுமாரி அவர்களே, இந்த பகுதியில் 110வது வார்டு உறுப்பினரும் தலைவரும் திராவிட திரு தம்பி சிற்றரசு அவர்களே மற்றும் அகஸ்டின் அவர்களே, கலந்து கொண்டுள்ள பகுதி கழக செயலாளர் தம்பி வினோத் வேலாயுதம் அவர்களே மற்றும் சமூக நலத்துறையின் சார்பில் கலந்து கொண்டுள்ள இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள அத்துணை இப்பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்களே, அத்துணை மாணவிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பிள்ளை மேலே இருக்கணும், என்னை விட என் பிள்ளை ரொம்ப சம்பாதிக்கணும் இல்லையா? நான் தான் +2 வரைக்கும் முடித்தேன், என் பிள்ளை டிகிரி முடித்து உயர் அதிகாரி ஆகணும்லாம் உருவாக்குறாங்க தாய் தகப்பனார். ஆனால் வளர்ந்த பின்பு இந்த பெற்றோர்களை பாதுகாப்பது நம்ம ஒவ்வொருடைய கடமைன்றதை நம்ம மனசில் வச்சுக்கணும். மகளிர் நீங்கள் பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களுக்கும் அதே தான். அந்த முதியோர்களை, ஏன்னா அவங்க வயது தளர்வு ஆகும்போது 80 வயசுக்கு ஆன போது அவர்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும். ஆறுதலாக பேசுவதற்கு என்னம்மா சாப்பிட்டியா, நல்லா தூங்கி முழிச்சியா, என்ன வேணும் அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு நினைக்கிறாங்க. வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவங்களும் ரொம்ப வயசான அப்புறம் அவர்களுக்கு ஒரு உதவியோடு தான் ஒரு பஸ்ஸில் ஏறணும், ஒரு ஆஸ்பத்திரி போகணுன்னா யாராவது அழைச்சிட்டு போக வேண்டிய நிலைக்கு வர்றாங்க. நம்ம அவங்கள உதாசீனப்படுத்தக்கூடாது. சில நிறைய வீட்டில் வந்து கடுஞ்சொல் பேசிடுவாங்க, என்ன இன்னும் 85 வயசு ஆகுது இன்னும் சாகலையான்லாம் கேட்டுருவாங்க. பெரியவங்களை அவங்களுடைய சுமையாக நினைக்கிறாங்க. என்ன ஒரு சுமை, ஒரு ஆள் குறைஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, பட்ஜெட்டில் துண்டு விழுதுன்னு நினைக்கிறாங்க. ஆகவே நிச்சயமாக அந்த நினைப்புகள்லாம் நீங்கள் பெண்கள் நம்முடைய மகளிர் முடிவெடுக்கணும், மூட்டை கட்டி வச்சிடணும்.
நம்ம பாதுகாக்கணும். அது மாமன் மாமியாராக இருந்தாலும் சரி, அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, எந்த மூத்தோர் முதியோர்னாலும் அவர்களை பராமரிப்பது பாதுகாப்பது நம்ம கடமைன்ற உறுதி மட்டும் ஒவ்வொரு குடிமகனும் குடிமகளும் எடுத்துக்கிட்டேன்னா நிச்சயமாக பராமரிப்பு இல்லங்கள் கூடக்கூடாது, அது இன்னும் அதிகரிக்கக்கூடாது தான் நம்முடைய முதலமைச்சரும் நமக்கு. ஆனால் அதே எண்ணத்தில் தான் நம்முடைய துறையும் இந்த விழிப்புணர்வை உண்டாக்கி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு மற்றும் நலச்சட்டத்தையும் முறையாக இந்த அரசு, நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய அரசு செயல்படுத்தி வருகிறது. போகவே விட மாட்டாங்க. கிளாஸில் 50 பேர் இருந்தாங்கன்னா அதில் 2 பெண்கள் இருப்பாங்க, மிச்சம் 48 பேர் பசங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது. ஆனால் அந்த காலத்தை தந்தை பெரியார் வந்து பெண்களை கல்வி கற்க வைக்கணும்னு முதல் குரல் கொடுத்தாரு, படிச்சே ஆகணும்னு வலியுறுத்தினார். அதற்கு பின்பு பேரறிஞர் அண்ணா, அப்புறம் கலைஞர் காலத்தில் பெருந்தலை காமராஜர் இருந்தவங்கெல்லாம் வந்து பெண்களை படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு கல்லூரி இந்த பள்ளிகள்லாம் அப்புறம் தான் வந்தது. மகளிர் பள்ளிகளே உருவாக்கப்பட்டது. ஏன்னா மகளிருக்கு மட்டும் பள்ளி வச்சாது பிள்ளைங்களை படிக்க வைப்பாங்க அப்படின்ட்டு வச்சாங்க. இப்போ எல்லா பள்ளியிலையும் நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதே போல் அந்த பள்ளி உருவாக்கப்பட்டது, பின்பு தொடக்கப்பள்ளி உருவாக்கப்பட்டது, எல்லா பள்ளியும் பெண்களுக்காக உருவாக்கப்பட்டது. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அது குறிப்பாக கலைஞர் அன்னைக்கு சொல்லியே ஆகணும், எல்லா பிள்ளைகளும் படிக்கணும்னு சொன்னாங்க. அதற்காக திருமண உதவி திட்டங்கள் கொண்டு வந்தார். அதுபோல் பார்த்தீங்கன்னா நமக்கு 30% வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். வந்து பெண்களுக்கான உதவிகள். அதே போல் முதியோர்கள், எங்கேயாவது தெருவில் யாரோ ஒரு முதியோர் இருக்காங்க, ஒரு ஃபோன் நம்பர் பண்ணலாம் நீங்கள் 14567 வரிசையாக வரும், 4567 நம்பர் வரும். அது முதியோர் எல்லா உதவிகளும் தெரிஞ்சு வச்சுக்கோங்கம்மா, நீங்கள் மட்டும் தெரிஞ்சு வைக்க வேண்டாம், எல்லாத்துக்குமே இதை எடுத்து சொல்ல வேண்டும் என்று மாணவிகள் கூற விரும்புகிறேன். கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு கூட ஒரு 9 வயசு பிள்ளைக்கு குழந்தை திருமணம்னு சொல்லிட்டு நம்முடைய 1098க்கு ஒரு நம்பர் ஃபோன் இது வந்தது, தகவல் வந்தது. அதில் என்னன்னா அந்த 1098க்கு ஃபோன் பண்ணுறவங்களுடைய யார் ஃபோன் பண்ணுறான்றது யாருக்கும் தெரியாது. அதில் ரகசியம் காக்கப்படும். துறை வந்து அதில் ரகசியமாக இருக்கும். நீ யார் ஃபோன் பண்ணுன்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் நடவடிக்கை மட்டும் சமூக நலத்துறை எடுத்து வருகிறது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த என்ன இதுன்னா, அந்த குழந்தை திருமணத்தை பற்றி தகவல் கொடுத்ததும் உடனடியாக அந்த குழந்தை திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டது. அதனால் இவ்வளோ முன்னேறிய காலத்தில் 9 வயசு பிள்ளைக்கு திருமணம் நடத்துகிற ஒரு அறியாமையில் உள்ள மக்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது நமக்கு வருத்தமாக இருக்குது வருகிறது. அதுக்கு முன்பே நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழந்தை திருமணம் தடுத்து நிறுத்தி வருகிறது இத்துறை என்பதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் அந்த மாதிரி தகவல் என்ன தெரிஞ்சாலும் சரி உடனடியாக நீங்கள் உதவி எண்ணுக்கு 1098க்கு நீங்கள் ஃபோன் பண்ணிடுங்க அப்படின்றது மட்டும் நம்ம மாணவிகளிடம் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் எடுக்கிற முடிவுகள் தான் நம்முடைய வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். அதனால் இந்த வயசு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் வயசு, நீ கல்லை தின்னாலும் கரைஞ்சிடணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் சாப்பிட்றதுல நீங்கள் சாப்பிட்றத அவாய்ட்.
நல்லது. ஆனால் நிறைய கை உயரல, சாப்பிடாம வந்திருக்கீங்க. கண்டிப்பாக வண்டி ஓடுறதுக்கு எப்படி பெட்ரோல் தேவை, அது போல் பாடி இயங்குறதுக்கு நமக்கு உணவு வேணும். அது ஊட்டச்சத்துள்ள உணவு வேணும் இந்த வயசில் உங்களுக்கு, புரியுதுங்களா? பாடி நல்லா எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக வலிமையாக இருக்கணும்னா நல்லா சாப்பாடு சாப்பிட்டாகணும். நைட்டு 8:30 9 மணிக்கு சாப்பிட்ருக்கியாம்மா? இப்போ 11 மணி ஆச்சு. இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்தால் எப்படி உடல் இயங்கும்? டயர்டாயிருவோம் நம்ம. படிக்கிற பாடங்கள் மனசில் ஏறாது, அந்த இன்வால்மெண்ட் வராது, கான்சன்ட்ரேஷன் இருக்காது.
பெற்ற அனைவரும் மேடைக்கு வந்து குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம்.